Hi friends, welcome to Ahaa's world. இன்றைக்கி வந்துட்டு ஒரு மேரேஜ் vlog தான் பார்க்க போகிறீங்க. இது வந்துட்டு என் ஹஸ்பண்டோட அக்கா பொண்ணு மேரேஜ், அந்த vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இவங்க வந்துட்டு கோயம்புத்தூரில் இருக்கிறாங்க. ஆனால் மேரேஜ் வந்துட்டு கூட்டாளி மூடில் வச்சு நடந்துச்சு. நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியோடு போயிருந்தோம். அண்ணி வந்துட்டு ஒன் இயர் தாண்டி ஊருக்கு வந்திருக்காங்க. ஒன் இயர் தாண்டி நாங்கள் எல்லாருமே சேர்ந்து போன மேரேஜ் ஃபங்க்ஷன் இதுதான். எங்கள் கூட வந்துட்டு சாந்தி ஆண்டி அவங்க ஃபேமிலியும் வந்திருந்தாங்க. குட்டீஸ் எல்லாமே ரொம்ப ஜாலியாக வந்துட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. முந்தின டே வந்துட்டு என்கேஜ்மெண்ட் இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே வந்துட்டு மேரேஜ் ஃபங்க்ஷன் இருந்துச்சு. நாங்கள் வந்துட்டு ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போல் வந்துட்டு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு அங்கே போயிட்டோம், மண்டபத்துக்கு போயிட்டோம். ஹஸ்பண்ட் வந்துட்டு ஊருக்கு வந்திருக்காங்க, மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக வந்திருந்தாங்க. அனீஷ் தான் வந்துட்டு நிறைய கிளிப்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துருந்தான். குட்டீஸ் எல்லாம் வந்து ஜாலியாக வந்துட்டு இங்கே ஃப்ரெண்டில் நின்று விளையாடிட்டு இருந்தாங்க. மாப்பிள்ளை வீட்டில் இருந்து ஒரு செவன் ஓ கிளாக் போல் வந்திருந்தாங்க. அவங்க வந்துட்டு ஒரு சாரீ எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை சேஞ்ச் பண்ணிவிட்டு என்கேஜ்மெண்ட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாருமே சேர்ந்து வந்துட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்திருந்தாங்க. ஃபேமிலி ஃபோட்டோஸ் அந்த மாதிரி எல்லாம் எடுத்திருந்தாங்க. எடுத்துகிட்டு நான் சாப்பிட போயிட்டோம். நாங்கள் ஃபுட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு. பிரியாணினால எனக்கு பிடிக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் வந்துட்டு இப்போ ரெகுலராக வீடியோ போடுறது கிடையாது. ஆனால் வீடியோஸ் எல்லாம் நிறைய எடுக்கிறேன், நிறைய vlog எடுக்கிறேன், நிறைய இப்போ மேக்கப் கோர்ஸ் பண்ணுறதுனால அது ரிலேட்டடாக நிறைய ப்ராடக்டோட ரிவ்யூ இந்த மாதிரியெல்லாம் நிறைய வீடியோஸ் எடுக்கிறேன். ஆனால் அதை வந்துட்டு எடிட் பண்ணுறதுக்கு தான் டைம் கிடைக்க மாட்டேங்குது. நிறைய நாள் தாண்டி அந்த வீடியோஸ் வந்துட்டு போடும் போடுறதுக்கு வந்துட்டு எனக்கு நிறைய நாளாகிடுச்சுல்ல, இன்னி எதுக்கு இந்த வீடியோ போடணும் அந்த மாதிரி ஒரு தாட் தான் வருது. அதனாலே நிறைய வீடியோஸ் வந்து போடாமலே இருக்குது. இந்த வீடியோ எடுத்துமே ஒன் வீக் ஆகிடுச்சு. இப்போ தான் வந்துட்டு எடிட் பண்ணியே போடுறேன். குட்டீஸுக்கெல்லாம் வரதுக்கு இஷ்டமே இல்லை. அங்கே இருக்கிற ஃப்ளவர் அதெல்லாம் எடுக்கிறது, ஓடுறது, சாடுறது அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இது வந்துட்டு நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டே வந்துட்டு நான் சாரீ தான் வியர் பண்ணியிருந்தேன். ஒரு எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் வந்துட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். குட்டீஸ் எல்லாமே ரெடி ஆகிட்டாங்க. Aha நான் வந்துட்டு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகணும், இல்லை மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போகணும், இல்லைனா கோயிலுக்கு போகணுன்னா சீக்கிரமாக ரெடி ஆகிடுவா. அழாமல் குளிப்பா, அழாமல் சாப்பிடுவா. ஆனால் நார்மல் டேஸில் வந்துட்டு அவள் குளிக்கிறதுக்கு அழுவா. அது என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அவளுக்கு வெளியெல்லாம் போகணுன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்குது. குட்டீஸ்னாலே அப்படி தான், வெளியே போகணுன்னா ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. எல்லா குட்டீஸ் எல்லாம் ரெடி ஆகிட்டு நாங்கள் வந்துட்டு கிளம்பிட்டோம். ஒரு எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் வந்துட்டு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டோம். அன்னைக்கு வந்துட்டு கூட்டாலுமூடு மண்டபம் தான் கோயில், கூட்டாலுமூடு கோயில் ஆப்போசிட்டில் இருக்கிற மண்டபம். டெக்கரேஷன் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரெண்டில் வந்துட்டு welcome drink கொடுத்துருந்தாங்க. அது குடிச்சிட்டு இருக்கும்போதே வந்துட்டு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்திருந்தாங்க. எங்கள் கன்னியாகுமரி சைடு எப்படின்னா வந்துட்டு எனக்கு நார்மலாக வெளியே எப்படி இருக்கும்னு தெரியலை, வெளி மேரேஜ் ஃபங்க்ஷன் எப்படி நடக்கும்னு. ஆனால் இங்கே எப்படின்னா வந்துட்டு மாப்பிள்ளை வந்துட்டு ஒரு மாலை, மாலை மீன்ஸ் ஆரம் இருக்குல்ல, அந்த மா ஆரம் போட்டுட்டு வருவாங்க. பொண்ணு வீட்டில் இருந்து வந்துட்டு ஒரு ஆரம் வச்சுருப்பாங்க. இந்த ஆரத்தை மாற்றிட்டு மாப்பிள்ளை போட்டிருக்க ஆரத்தை தான் வந்துட்டு பொண்ணுக்கு போட்டு கொடுப்பாங்க. அந்த சடங்குக்கு தான் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு பொண்ணோட தங்கச்சி வந்துட்டு அந்த ஆரம் வச்சுருந்தாங்க. நாங்கள் பேக்கில் இருந்து வந்து ஃப்ரூட்ஸ் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அந்த கிளிப்ஸ் எல்லாமே எடுக்கலை. அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே வந்து மார்னிங் தான் வந்துட்டு அவங்க வரும்போது தான் வந்துட்டு பொண்ணுக்கு வந்து சாரீ எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இப்போ மோஸ்ட்லி சில பேரெல்லாம் வந்து முந்தின டேயே கொடுக்குறாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு மார்னிங் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதனாலேயே அவசர அவசரமாக வந்துட்டு அந்த சாரீ சேஞ்ச் பண்ணிவிட்டு தாலி வந்துட்டு கட்டிட்டாங்க. தாலியெல்லாம் கட்டினதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய சடங்கெல்லாம் நடந்துச்சு. பொண்ணும் பையனும் வந்துட்டு மணமேடையை சுற்றி வர்றது, காலில் வந்துட்டு மெட்டி போடுறது, இந்த மாதிரி சடங்கு நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாருமே கிஃப்ட்டு கொடுத்துட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்திருந்தாங்க. இது வந்துட்டு பொண்ணோட தாத்தா பாட்டி, அதுக்கப்புறம் நாங்கள் ஃபேமிலியாக வந்துட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்திருந்தோம். அகானா வந்துட்டு அந்த டைம் வந்து தூங்கிட்டா. நெக்ஸ்ட் வந்து நாங்கள் போயிட்டு சாப்பிட போயிட்டோம். மேரேஜ் வீட்டில் வந்துட்டு மார்னிங் டெக்கரேஷன் வந்துட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் அதுவே வந்துட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பும்போது அந்த டெக்கரேஷன் ஒன்றுமே இருக்காது. அந்த ஃப்ளவர் எல்லாமே வந்துட்டு குட்டீஸ் எல்லாம் எடுத்து விளையாடிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தான் வந்துட்டு இங்கேயும் வந்துட்டு விளையாடிட்டு இருந்தாங்க ஃப்ளவரெல்லாம் எடுத்து. பொண்ணும் பையனும் வந்துட்டு வீட்டுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி வந்துட்டு கும்பிட்டு கெட்டு அப்படின்ட்டு ஒரு சடங்கு இருக்குது. அது வந்துட்டு பெரியவங்களோட கால்லெல்லாம் வந்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து பொண்ணும் பையனும் வந்துட்டு கிளம்புவாங்க. அதே மாதிரி வந்துட்டு பெரியவங்களோட கால்லெல்லாம் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு பொண்ணும் பொண்ணோட அம்மா அப்பா கால்லேயே வந்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க வந்துட்டு கிளம்புறாங்க. இது வந்துட்டு ஒரு எமோஷ்னலான ஒரு மொமெண்ட் தான். ஸோ எல்லோரும் காலில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க வந்துட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.